வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு thiruppur Thennampalayam market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டுக்குள்ள இந்த வீடியோ ரிப்ளை பண்ணி தனியாக ஒரு வீடியோ போடுறாங்க. market டைமிங் மட்டும் சொல்லிடுறாங்க. இப்போ கேட்டிருந்தீங்க. market டைமிங் பார்த்தீங்கன்னா காலை ஒம்பது மணி முதல் மதியம் மூணு மணி வரை thiruppur Thennampalayam market பகல் market நடைபெறுகிறதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு டு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு செடி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தஞ்சு டு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மரத்துக்காய் நாற்பது டு நாற்பத்தி அஞ்சுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் காயாக இருந்தால் முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காயாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஐநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ப்ளஸ் பந்தல் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி கடந்த மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுக்கு அப்படியே ஸ்டெடியான market டாக இருக்குதுங்க. இதற்கு கீழே விற்றாலும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பொறிக்க மாட்டாங்க. இதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு பாக்ஸுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா மிச்சமாகுங்க. ரொம்ப மோசமான நிலைமையில் போயிட்டுருக்குதுங்க தக்காளி. நூறு டு நூற்றி ஐம்பதுக்கு இன்னும் இன்றைக்கு தக்காளி விலைங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா அஞ்சு டு எட்டுங்க. புதினா ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. ச கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் எண்பது ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ அறுபது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி ஐநூறு டு அறநூறு அறநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வரத்து அதிகங்க. வெண்டைக்காய் விலை கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. நார்மல் ரேட் ஐநூறு ஐநூற்றம்பதுன்னு சொல்லுவாங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்ததுன்னா ஐநூறு டு அறநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காயும் இன்றைக்கி விலை ஸ்லோவாக தான் இன்றைக்கி. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரி பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுரூவாய்க்கும், பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நாற்பது டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எழுபது டு எண்பது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் விலை சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. அதோட பெருசாக உயர்ந்துன்னு சொல்ல முடியாதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தரமான வெங்காயங்க அது. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட வெங்காயங்க பையங்க. இதே செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் பை ஏழ்நூறுக்கும், பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் முந்நூறுரூவாயிலேருந்தே விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லாங்க. காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஒரு சில வெங்காயம் மட்டும் நாற்பது ப்ளஸ் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு முந்நூறுரூவா வரைக்கும், இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பதினஞ்சு ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா thiruppur market டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் market டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக அறநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன விவசாயம் பண்ணலாம்னு கேட்டிருந்தீங்க. மழை காலத்தில் நான் என்னன்னு சொன்னால் ஜல்லிக்காடாக இருந்தால் தக்காளி நட போடுங்க. வேறு அந்த பட்டத்துக்கு வந்து வேறு எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா மழைக்கு சூட் ஆகாதுங்க. ஜல்லிக்காடு மேடு ஓடு தண்ணி வந்து மழை பெஞ்சா உடனே வடிச்சிற மாதிரி காடாக இருந்தால் தக்காளி ட்ரை பண்ணுங்கள். சாகோ தக்காளி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இடத்த எடுக்கவங்கிறதுல உங்கள் பக்கத்தில் எங்கே நர்சரி இருந்தாலும் சாகோ வெரைட்டி எடுத்து ஜல்லிக்காட்டில் நடவு பயிர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.